வணக்கம் நண்பர்களே, இன்று பங்களாதேஷ் மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான சூப்பர் போர் போட்டி இடம்பெறப் போகிறது ஆசிய கிண்ண போட்டித் தொடரில். இலங்கை அணி கிட்டத்தட்ட வாய்ப்பை இழந்துவிட்டது. தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் இலங்கைக்கான வாய்ப்பு இல்லை அடுத்த கட்டம் போவதற்கு என்று சொல்லி கிரிக்கெட் ரசிகரான எங்களுக்கு தெரிகிறது. சரித் அசலங்க நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலே பாகிஸ்தான் அணிக்கு எதிராக கண்ட தோல்விக்கு பிறகு இந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் ரசிகர்களுக்கு ஒரு சின்ன நப்பாசை இருக்கிறது, இலங்கைக்கு இன்னும் ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குதானே என்று. புள்ளிகளின் பட்டியலை எடுத்து பார்த்தால் இப்போது இலங்கை அதிகபட்சம் பெறக்கூடியது இரண்டு புள்ளிகள் தான். அது இந்திய அணிக்கு எதிராக வெற்றி பெற்றால் வருகின்ற இருபத்தாறாம் தேதி அந்த வெற்றி பெற்றாலே எங்களுக்கு நாக்கு தள்ளும் போல தெரிகிறது. அப்படி இருக்கும்போது இலங்கை நம்பி இருக்க வேண்டியது பங்களாதேஷ் அணி எனும் போது இன்னும் கண்ணை கட்டுகிறது தான் எங்களுக்கு. எனவே வாய்ப்பில்லை ராஜா என்று ஆரம்பத்திலேயே நாங்கள் சொல்லிவிடலாம். இதை பற்றி விரிவாக பேசுவோம். இதேவேளையில் இன்றைய போட்டி இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி ஒரு விதமான பரம வைரித்தனமான போட்டி என்று பங்களாதேஷ் ஊடகங்கள் வர்ணிக்கின்றன. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஏனைய விளையாட்டு உலகத்தை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு இது மிக இலகுவான வெற்றியாக கடந்து செல்லக்கூடிய ஒன்று. அதுபோல வரலாறும் இப்பொழுது இந்தியாவின் பக்கம் இருக்கிறது என்பதை நான் ஆரம்பத்திலேயே சொல்லி வைக்கிறேன். எனவே விரிவான இந்திய நாடின் முன்னோட்டங்களுக்கு செல்வோம் பல முக்கியமான விடயங்களோடு. முதலில் இலங்கை அணி இப்போது எந்த நிலையில் இருக்கிறது? நேற்று பாகிஸ்தான் அணிக்கு எதிராக கண்ட தோல்விக்கு பிறகு இப்பொழுது இலங்கைக்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்று பார்க்க வேண்டியது முக்கியம். உண்மையில் இப்போது இடம்பெறுகின்ற ஆசிய கிண்ண தொடரை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் இந்தியா வெற்றி பெற்றால் இலங்கையின் வாய்ப்பு முற்றாக இல்லாமல் போகும். எனவே இன்றைய நாளில் பங்களாதேஷ் வெற்றி பெறுவது அவசியம் என்று இலங்கை ரசிகர்கள் விரும்பக்கூடும். ஆனால் இலங்கை ரசிகர்களை பொறுத்தவரையில் இப்படி பங்களாதேஷ் அணி மூலமாக எங்களுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டுமா என்ற ஒரு எண்ணப்பாடு நிலவுவது உண்மை. இந்த தொடர் ஆரம்பிக்கும் போதே நடப்பு டுவெண்டி டுவெண்டி உலக சாம்பியன், அதுபோல இப்போது தரப்படுத்தலில் முதலாம் இடத்தில் இருக்கின்ற அணியான இந்தியா, அதுதான் வாய்ப்பு அதிகமாக கொண்ட அணி, ஃபேவரிட்ஸாக, ஹாட் ஃபேவரிட்ஸாக இந்த ஆசிய கிண்ண தொடருக்கு வந்திருந்தது என்பது நாங்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒன்று. இந்தியாவோடு இறுதிப் போட்டிக்கு ஆசிய கிண்ண தொடரில் வரப்போகின்ற அணி எது என்பதை தீர்மானிப்பதுதான் இந்த போட்டிகளின் ஏனைய போட்டிகளின் நோக்கம் என்று சொல்லி வேடிக்கையாக பல பேர் சொல்லியிருந்த வேளையில் இந்தியாவின் அரகன்ஸ் இது, இந்தியா தாங்கள் வெற்றி பெற்ற திமிரிலை பேசுகிறது என்று சொல்லி ரசிகர்கள் பல பேர் நினைத்திருக்கலாம். அதில் தவறு எதுவும் கிடையாது. கிரிக்கெட்டில் எது வேண்டுமானாலும் எந்த வேளையில் வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் ஒன்று, டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளை பொறுத்தவரையில் அண்மை காலமாக இந்தியாவின் ஆதிக்கம் அதிகம் என்பதை வரலாறு தரவுகள் சொல்கின்றன. பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இடம்பெற்ற இந்த ஹரிஸ் ராஃபின் விமானம் ஆறு சைபர் சர்ச்சைக்கு பிறகு சூரியகுமார் யாதவ் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெளிவாக சொல்லிவிட்டார், ரைவல்ரி என்று பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போட்டித்தன்மை என்ற ஒரு விடயத்தை பற்றி பேசாதீர்கள். இப்போது அவர்கள் போட்டித்தன்மை வழங்குகின்ற நிலையில் கூட இல்லை, நாங்கள் இலகுவாக அத்தனை போட்டிகளிலும் வென்று கொண்டிருக்கிறோம், மிகப்பெரிய இடைவெளி ஒன்று உருவாகி இருக்கிறது என்று சொன்னார். இது உண்மையில் இதுவும் ஒரு கர்வ பேச்சாக பல பேரால் கருதப்பட்டிருந்தாலும் ஒரு உண்மை இருப்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அண்மை காலமாக பாகிஸ்தான் இந்திய அணியை வெல்லவே இல்லை. கடந்த மூன்று ஆண்டுகளாக பாகிஸ்தான் அணியினால் வெள்ளைப்பந்து போட்டிகளில் இந்தியாவை வெல்ல முடியாமல் இருக்கிறது. ஒருநாள் சர்வதேச போட்டியிலும் கூட இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மினி உலக கிண்ணம் இல்லாவிட்டால் சாம்பியன்ஸ் டிராபியின் இறுதிப் போட்டியில் சஃப்ராஸ் அகமது தலைமையிலான பாகிஸ்தான் அணி இந்தியாவை வீழ்த்திய பிறகு வெல்ல முடியவில்லை. டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் அண்மை காலமாக இந்தியா தொடர்ச்சியாக வெற்றி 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 என்று பெற்றுக் கொண்டே இருக்கிறது.
இது பாகிஸ்தான் அணிக்கு எதிராக மட்டுமல்ல, இன்று பங்களாதேஷ் அணிக்கு எதிராக ஆடப்போகின்றது இந்தியா டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான ஒப்பீட்டை எடுத்து பார்த்தால் இந்தியா பதினாறு வெற்றிகள், பங்களாதேஷ் ஒரே ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. எனவே இந்த இடைவெளியும் மிகப்பெரியது. இதுபோல ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்த்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகு இந்தியா முப்பத்தி ரெண்டு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் வென்றிருக்கிறது, வெறும் மூன்று போட்டிகளில் மாத்திரமே தோற்றிருக்கிறது என்று வரும்போது இந்தியாவின் பலம் மிக மிக பெரியது என்று சொல்லித் தருகிறது. அதற்கு ஐபிஎல் ஒரு காரணமாக இருக்கலாம். இந்தியா தன்னுடைய முழுமையான வளத்தை பயன்படுத்துகிறது என்பது இன்னும் ஒரு காரணமாக இருக்கலாம். அவர்களது பெஞ்ச் ஸ்ட்ரென்த் மிகப்பெரியது. இப்போது இந்திய ஏ அணி ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிராக ஆடிக்கொண்டிருக்கிறது. அதிலே ஆடுகின்ற பல வீரர்கள் கூட இந்த இந்தியாவின் தேசிய அணியில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள். எனவே இந்த விடயத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் இன்று பங்களாதேஷ் இந்தியாவை வீழ்த்தினால் இலங்கைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று நப்பாசையோடு காத்திருப்பது உண்மையில் வீண் என்பதை நான் ஆரம்பத்திலே சொல்லி வைக்கிறேன். இந்த பங்களாதேஷ் அணி இலங்கையை வீழ்த்தியது சூப்பர் போரில். ஆனால் அதற்கு முதல் முதல் பிரிவு ரீதியிலான போட்டிகளில் இலங்கை இந்த பங்களாதேஷ் அணியை இலகுவாக வென்றிருந்தது. இந்த பங்களாதேஷ் ஒரு போட்டித்தன்மை ஒன்றை வெளிப்படுத்தினால் அது உண்மையில் எங்களுக்கு ரசிகர்களுக்கு போட்டியை பார்க்க சிறப்பாக இருக்கும். இப்போதைய நிலையில் இலங்கை அணியின் நிலை எங்கே இருக்கிறது என்று நாங்கள் புள்ளிகளின் பட்டியலை அடிப்படையாக கொண்டு பார்த்தால் இலங்கைக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல அதிகபட்சம் பெறக்கூடிய புள்ளிகளாக இருக்க போவது இரண்டு புள்ளிகள். ஆசிய கிண்ணத்தின் இப்போதைக்கு சூப்பர் போர் போட்டிகளில் இந்தியா ஒரே ஒரு போட்டியில் இதுவரைக்கும் இரண்டு புள்ளிகளை எடுத்திருக்கிறது. இந்தியாவுக்கு இன்று பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டி, இதுபோல வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை இலங்கை அணிக்கு எதிரான போட்டி, இரண்டு போட்டிகள் இருக்கின்றன. பாகிஸ்தான் இரண்டு போட்டிகளில் ஒரு வெற்றியை பெற்றுகிறது. நேற்று இலங்கை அணிக்கு எதிராக பெற்றுக்கொண்ட வெற்றியின் மூலமாக அவர்கள் நிகர ஓட்ட சராசரி பெருமான நெட் ரன் ரேட்டையும் இப்பொழுது பிளஸ் ஆக கொண்டு வந்து விட்டார்கள். பங்களாதேஷின் நிகர ஓட்ட சராசரி பெருமானமும் அவர்கள் இலங்கை அணிக்கு எதிராக பெற்றுக்கொண்ட வெற்றியின் மூலமாக பிளஸ் நேர் பெருமானத்தில் இருக்கிறது, சைபர் தசம் ஒன்று இரண்டு ஒன்று. ஆனால் பாகிஸ்தானை விட குறைவு. இலங்கை இப்பொழுது மறைப்பெருமானம் நெட் ரன் ரேட் மறைப்பெருமானம் சைபர் தசம் ஐந்து சை ஐந்து ஒன்பது சைபர், அதுபோல புள்ளிகள் எதுவும் இல்லை. எனவே இலங்கை அடுத்து இந்திய அணிக்கு எதிரான போட்டியில் வந்து தன்னுடைய நிகர ஓட்ட சராசரி பெருமானத்தை பிளஸ் ஆக கொண்டு வர வேண்டும். இலங்கைக்கு அதிகபட்சம் இரண்டு புள்ளிகள் மட்டும்தான் கிடைக்கும் என்ற அடிப்படையில் வேறு எந்த அணிகளும் வேறு எந்த இரண்டு அணிகளும் இரண்டு புள்ளிகளுக்கு மேல் பெற்றுக்கொண்டால் இலங்கையின் வாய்ப்பு இல்லாமல் போகும். உதாரணமாக இன்று இந்தியா பங்களாதேஷை வென்று விட்டது என்று சொன்னால் இப்பொழுது பங்களாதேஷுக்கு இரண்டு புள்ளி, பாகிஸ்தானுக்கு இரண்டு புள்ளி, இந்தியாவுக்கு நான்கு புள்ளி கிடைத்துவிடும். பிறகு பாகிஸ்தான் பங்களாதேஷ் போட்டி இருக்கிறது நாளை தினம். அடுத்தடுத்த நாட்களில் பங்களாதேஷுக்கு இரண்டு போட்டிகள். எனவே அதிலே வெல்கின்ற ஏதோ ஒரு அணி மேலதிகமாக இரண்டு புள்ளிகளை பெறப்போகிறது. எனவே இரண்டு அணிகள் நான்கு புள்ளிகளை பெற்றால் இலங்கை அவுட். இதனால் தான் இன்று இலங்கை பங்களாதேஷின் வெற்றிக்கு ஆசைப்படுகிறது. இன்று மட்டுமல்ல, நாளையும் பங்களாதேஷ் வெல்ல வேண்டும். அப்படியாக இருந்தால் தான் பங்களாதேஷுக்கு ஆறு புள்ளிகள் கிடைக்கும், பாகிஸ்தான் இரண்டு புள்ளிகளோடு அப்படியே இருக்கும். இலங்கை இந்தியாவை வெல்வதன் மூலமாக இரண்டு புள்ளிகளை பெறும். எனவே மூன்று இரண்டு புள்ளிகளை பெற்ற அணிகள் இருக்கும்போது அங்கே நெட் ரன் ரேட் பார்க்கப்படும். இந்த நெட் ரன் ரேட்டின் அடிப்படையில் இலங்கை தன்னுடைய நெட் ரன் ரேட்டை பிளஸ் ஆக மாற்றினால் அது இந்தியாவையும் பாகிஸ்தானையும் விட அதிகமாக இருந்தால் இலங்கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ ஒரு பயங்கரமான இந்த விக்ரமாதித்தன் கதை கேட்டது போல இல்லை. எனவே இது கஷ்டம் என்று சொல்லி எங்களுக்கு தெரிகிறது. இதன் காரணமாக தான் நேற்று சரித் அசலங்கவே ஊடகவியலாளர் சந்திப்பிலே சொன்னார், எங்களுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கிறது.
இனி அடுத்து வரப்போன்ற தொடர்களை பற்றி பேசுவோம் என்று. அடுத்து இலங்கைக்கு இருக்க போன்ற தொடர்களும் இதே போன்ற அணிகளை சந்திக்க போன்ற தொடர்கள். பாகிஸ்தான் அணிக்கு எதிரான வெள்ளைப்பந்து தொடர், அதே போல பாகிஸ்தானிலே பாகிஸ்தான், இலங்கை, ஆப்கானிஸ்தான் மோதி கொடுக்கின்ற முக்கோண டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடர். எனவே இதற்கேற்றது போல தயார்படுத்திக் கொண்டு அடுத்த டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணம் அது இலங்கையிலும் இந்தியாவிலும் நடைபெறப் போகிறது. அதற்கு எங்களுடைய முழுமையான பலமான மிக பொருத்தமான வெற்றி பெறக்கூடிய சாத்தியக்கூறுகளை கொண்ட ஒரு சமபலன் பொருந்திய அணியை கண்டுபிடிப்பது முக்கியம் என்று சரித் அசலங்க அபிப்பிராயப்படுகிறார். இலங்கை அணி இந்த தொடர் முழுவதும் பல்வேறு கம்பினேஷன்களை, பல்வேறு இணைப்புகளை எல்லாம் செய்து பார்த்தது. அதில் பலன் இல்லாமல் போயிருக்கிறது என்பதை அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஒன்று, பந்து வீச்சாளர்கள் குறைவாக ஆடியது, இன்னும் ஒரு துடுப்பாட்ட வீரர்கள் குறைவாக ஆடியது, இல்லாவிட்டால் சமபலம் பொருந்திய சகோதர வீரர்களை அணிக்குள்ளே கொண்டு வந்தது. எனவே எது தங்களுக்கு சரியான முறையில் அமையும் இந்த போட்டிகளை வெல்வதற்கு என்பதை தாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அதுபோல தங்களிடம் உள்ள மிக முக்கியமான பிழை இப்பொழுது மத்திய வரிசை துடுப்பாட்டத்தின் தவறுகளை பற்றியும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இனி இப்படி இந்த கண்ட தோல்விகள் இலங்கை அணியை ஓரளவு திடப்படுத்த, தவறுகளை திருத்திக் கொள்ள உதவும் என்று ரசிகர்கள் நம்புகின்றார்கள். பார்த்திருப்போம். இன்றைய போட்டிக்கு செல்வோம். இன்று இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்தியா ஒரு அசுரத்தனமான பலத்தோடு காத்திருக்கிறது. சூரியகுமார் யாதவின் தலைமையிலான அணியில் என்ன குறை இருக்கிறது என்று சொல்லி பூத கண்ணாடி வைத்து தேடி பார்க்க வேண்டும். அந்த குறைகளை சரியான முறையில் அடையாளம் கண்டு கொண்ட அணிகள் ஓரளவுக்கு இந்தியாவுக்கு தாக்கத்தை கொடுத்திருந்தன. ஒன்று, மிகச்சிறப்பான போட்டி ஒன்றை வழங்கியிருந்த ஒமான், அது இந்தியா தன்னுடைய துடுப்பாட்ட வரிசையை மாற்றிக் கொண்டிருந்தது. அதுபோல இந்தியாவின் மேலதிக வீரர்கள் தான் பந்து வீச்சாளர்களாக வந்திருந்தார்கள். அவர்களை போட்டு துவைத்தெடுத்தது ஒமானின் மிகச்சிறப்பான துடுப்பாட்ட அணி. பாகிஸ்தான் தன்னுடைய துடுப்பாட்ட பலத்தை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தியது. ஆனால் இந்தியாவின் துடுப்பாட்டம் பாகிஸ்தானை விட அசுர பலம் வாய்ந்ததாக அந்த இலக்குகளை வெற்றி கொள்ள உதவியாக அமைந்திருந்தது. உண்மை பாகிஸ்தானின் துடுப்பாட்டம் அதிலே ஓரளவுக்கு நம்பிக்கை கொண்டதாக வெளிப்பட்டது. இலங்கை அணிக்கு எதிராக அதை முழுமையாக அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள் அந்த இந்திய அணிக்கு எதிராக கண்ட போட்டியின் மூலமாக. இதிலே மிக முக்கியமான ஒன்றாக கருதப்பட்ட ஒன்று, இந்தியா தன்னுடைய துடுப்பாட்டத்தின் பலத்தை அதிகமாக நம்பியிருக்கிறது. அதைவிட இந்தியாவின் சமநிலையான பந்துவீச்சு, ஆடுகளங்களுக்கு பொருத்தமான பந்துவீச்சு, பும்ராவுக்கு கொடுத்திருக்கின்ற பொறுப்பு ஆரம்பத்திலே ஓட்டங்களை கட்டுப்படுத்துவது. அவர் பவர் பிளேயிலே இப்பொழுது மூன்று ஓவர்களை வீசுகிறார். அங்கே விக்கெட் கிடைத்தால் அது போனஸ். விக்கெட்டுகளை எடுப்பதற்கு அந்த இந்தியா மாயாஜால சுழல் பந்து வீச்சாளரான வருண் சக்கரவர்த்தியையும் அதுபோல இந்தியாவின் மிகச்சிறந்த டுவெண்டி டுவெண்டி சர்வதேச பந்து வீச்சாளரான குல்தீப் யாதவையும் வைத்திருக்கிறது. ஹர்திக் பாண்டியா மூலமாக கிடைக்கின்ற விக்கெட்டுகளும் இந்தியாவுக்கு உண்மையில் போனஸ். இந்தியா விக்கெட்டுகளை எடுக்கின்ற பந்து வீச்சாளர்களாக இங்கே வைத்திருக்கின்ற இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்கள் இந்த ஆடுகளத்தின் தன்மைக்கு ஏற்றது போல, இது மட்டுமில்லாமல் சிவன் டூபையும் இப்போது இந்தியாவின் இன்னும் ஒரு பந்து வீச்சாளராக விக்கெட்டுகளை எடுக்கக்கூடியவராக பயன்படுத்தப்படுகிறார். இந்தியா இந்த ஆசிய கிண்ண தொடருக்கு கொண்டு வந்த அந்த வியூகம் கொஞ்சம் நீளமான துடுப்பாட்ட வரிசையோடு சிவன் டூபே போன்ற ஒருவரை பகுதி நேர பந்து வீச்சாளராக கொண்டு வந்திருப்பது இந்தியாவுக்கு ஒரு பெரும் பலன் தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்தியா ஒரு பந்து வீச்சாளர் குறைவாக ஆடுகிறது என்று சொல்லி பொதுவாக கருதப்பட்டிருந்தாலும் அக்சார் பட்டேல் அவர் துடுப்பாட்ட வீரரா பந்து வீச்சாளரா என்று கணிக்க முடியாத அளவுக்கு அணியிலே ஒரு முக்கியமான இடத்திலே இருக்கிறார். அவரது துடுப்பாட்டம், அந்த எட்டாம் இலக்க துடுப்பாட்டம் தேவைப்பட்டால் ஊட்டங்களையும் பெற்றுக் கொடுக்கும். அதுபோல இந்த போட்டிகள் இந்த போட்டிகளை நாங்கள் எடுத்து பார்த்தால் எங்களுக்கு தெரியும், அக்சார் பட்டேல் பெரிய அளவில் பந்து வீச அழைக்கப்படவில்லை. ஆடுகளத்தின் தன்மைக்கேற்பத்தான் அவர் சில வழிகளில் அழைக்கப்படுகிறார். எனவே இது இந்தியாவின் வியூகம். இந்தியா இன்றைய நாளிலும் கடந்த போட்டியில் ஆடிய அணியிலிருந்து எந்த ஒரு மாற்றமும் செய்யாது. இன்று துபாயில் இடம்பெறுகின்ற போட்டியாக இருந்தால் அவர்கள் சிவ சில வழிகளில் சிவன் டூபேயின் ஒரு சில ஓவர்களையும் ஹர்திக் பாண்டியாவின் ஒரு சில ஓவர்களையும் குறைத்து அக்சார் பட்டேல் என்று சில வழிகளில் நான்கு ஓவர்கள் வீசலாம்.
இந்தியா அபிஷேக் சர்மாவை இடைநடுவே பயன்படுத்தி பார்த்தது. அவரும் ஒரு பகுதி நேர சுழல் பந்து வீச்சாளர். எனவே இந்தியாவுக்கு தாராளமாக வளங்கள் கொட்டி கிடக்கிறது. பாருங்கள், சஞ்சு சாம்சனுக்கு சரியான துடுப்பாட்ட இடம் ஒன்று இல்லை. அவரை ஒமான் அணிக்கு எதிரான போட்டியில் மூன்றாவது இலக்கத்தில் அனுப்பினார்கள். அரைச்சதம் ஒன்றை எடுத்துக்கொண்டார். பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் அவர் ஒரு மிகச்சிறப்பான பவுண்டரி ஒன்றை எடுத்த பிறகு ஆட்டம் இழந்திருந்தார். அதன் மூலமாக விமர்சனங்களும் ஒரு சில எழுந்திருந்தன. ஆனால் அவர் அணியை விட்டு வெளியே நீக்கப்பட முடியாத அளவுக்கு மிக திறமையான ஒரு துடுப்பாட்ட வீரர். இந்தியாவின் அண்மைக்கால பினிஷராக கருதப்பட்ட ஒருவர் ரிங்கு சிங் அணிக்கு வெளியே. அதுபோல இந்தியாவின் மிகச்சிறந்த இடதுகை வேகப்பந்து வீச்சாளர், அதுவும் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் இந்தியா சார்பாக நூறு விக்கெட்டுகளை எடுத்த ஒரே ஒருவரான அர்ஷ்தீப் சிங்கும் வெளியே. அவ்வளவு தூரம் இந்தியாவின் பலம் நிறைந்து கிடக்கிறது. மறுபக்கம் பங்களாதேஷ் அணியை எடுத்து பார்த்தால் இந்த அணியிலும் பலவீனம் என்று எதுவும் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாளில் அவர்கள் தங்களுடைய முழுமையான பெறுபேறுகளை வெளிப்படுத்த தவறுகிறார்கள். இலங்கை அணிக்கு எதிரான முதலாவது போட்டி அதுக்கு நல்ல உதாரணம், பிரிவு ரீதியிலான போட்டி. அதுக்கு பிறகு அவர்கள் ஒன்று சேர்ந்து ஆப்கானிஸ்தான் அணியை தங்களுடைய முழு பலத்தை பயன்படுத்தி வீழ்த்தியிருந்தார்கள். அவர்களுக்கான பலம் மேலதிக வீரர்கள் கூட இருக்கிறது. உள்ளே நசுமை கொண்டு வருகின்றார்கள், வெளியே அனுப்பினார்கள் மெஹதி ஹசனை. இலங்கை அணிக்கு எதிரான போட்டியில் இலங்கையின் இடதுகை துடுப்பாட்ட வீரர்களை குறிவைத்து ஆஸ்பினரான மெஹதி ஹசனை கொண்டு வருகின்றார்கள். அவர் துடுப்படுத்த ஆடவும் கூடிய ஒருவர். இதற்கிடையில் பங்களாதேஷின் துடுப்பாட்டமும் கிளிக் ஆகிறது. அவர்களுக்கு பலவீனமாக கருதப்பட்ட மத்திய வரிசை துடுப்பாட்டம். ஆனால் இன்னும் லிட்டன் தாஸ் முழுமையான ஃபார்முக்கு திரும்பவில்லை. அது அவர்களுக்கு ஒரு பெரும் குறையாக இருக்கிறது. லிட்டன் தாஸுக்கு உபாதை ஏற்பட்டிருப்பதாகவும் இன்று அவர் குணமடையாவிட்டால் அவருக்கு பதிலாக இன்று இந்திய அணிக்கு எதிரான போட்டியில் ஜாக்கர் அலி தலைமை தாங்குவார் என்றும் குறிப்பிடப்படுகிறது. டன்சித் ஹசனும் சைஃப் ஹசனும் பயமறியாத இரண்டு இளங்கன்றுகள் வேகமாக துடுப்படுத்த ஆடக்கூடியவர்கள். அதைவிட அண்மைக்கால அவர்களது பவர் ஹவுஸாக இருக்கின்ற ஒருவர் ஜாக்கர் அலி. அவர் வேகமாக அடித்து ஆடக்கூடிய ஒருவர், அலட்டல் இல்லாமல் ஆடக்கூடிய ஒரு மேற்கிந்திய தீவுகளின் ஸ்டைலிலான ஒரு துடுப்பாட்ட வீரர். இலங்கை அணிக்கு எதிராக தேவையான போது ஓட்டங்களை வேகமாக குவித்திருந்தார். ஆனால் இந்த பங்களாதேஷ் அணியின் உண்மையான பலம் தங்கியிருப்பது மூன்றாம் இலக்கம் லிட்டன் தாஸிடமும் நான்காம் இலக்கம் தௌஹித் ஹிர்தோயிடமும். தௌஹித் ஹிர்தோயை பொறுத்தவரையில் இலங்கை ஆடுகளங்களில் வந்து லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளில் ஆடி பழகிய ஒருவர். இதனால் அவர் மிகச் சிறப்பான முறையில் இந்த பந்துகளை டைமிங் செய்து ஆடக்கூடிய ஒருவர். இலங்கை அணிக்கு எதிராக அவர் ஆடிய ஆட்டம் மிகச் சிறப்பான ஒரு ஆட்டம். அந்த போட்டியின் போக்கியை மாற்றியது உண்மையில் அவரது மிகச்சிறந்த துடுப்பாட்டம். தேவையான போது வேகமாக ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு இலங்கை அணியின் வியூகங்களை அப்படியே சிதைத்திருந்தார். ஒரு பொக்கெட் ராக்கெட் என்று சொல்லி கருதப்படக்கூடிய ஒருவர். இன்று இந்திய அணிக்கு எதிராகவும் குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, அக்சார் பட்டேல் போன்றோரை இந்த சிக்கலான நிலையில் தாண்டுவதற்கு அவருடைய துடுப்பாட்டம் கட்டாயமாக உதவ வேண்டும். இன்றைய ஆடுகளம் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு அபுதாபியை விட அதிகமான சாதகத்தன்மை வழங்கும் என்ற அடிப்படையில் தௌஹித் ஹிர்தோய் மற்றும் லிட்டன் தாஸ் ஆகிய இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக சிறப்பாக ஆடக்கூடியவர்களிடமிருந்து ஓட்டங்கள் கிடைக்க வேண்டும். இல்லாவிட்டால் பங்களாதேஷ் சமாளிக்க முடியாமல் போகும். ஷமீம் ஹுசைனும் நேற்று பாகிஸ்தான் அணியில் ஆடினாரே, மிகச் சிறப்பான ஆட்டம் ஒன்றை வெளிப்படுத்தி இருந்த ஹுசைன் தலான், அது போன்ற ஒரு ஆட்டம் ஒன்றை ஆடுவதற்காக மத்திய வரிசையில் பயன்படுத்தக்கூடிய ஒருவர். இதே போன்ற பொறுப்பு தான் இந்தியாவிலே தேவைப்பட்டால் சஞ்சு சாம்சனுக்கும் சிவன் டூபேக்கும் கூட வழங்கப்படுகிறது. ஆனால் பார்த்தால் இந்தியாவின் ஒன்று முதல் ஏழு ஹர்திக் பாண்டியா எட்டு அக்சார் பட்டேல் வரை அத்தனை பேரும் ஹிட்டர்ஸ், அத்தனை பேரும் சிக்ஸர் அடிக்காமல் ஓய மாட்டார்கள். பங்களாதேஷ் அணியிலும் அந்த ஃபயர் பவர் இருந்தாலும் அவர்களுக்கு தேவையான போது விக்கெட்டுகளை இறுக்கி பிடித்து வைக்க ஒரு சிலர் தேவை. இந்த அணியிலே ஒரு சின்ன மாற்றத்தை செய்வார்கள் என்று சொல்லி கருதப்படுகிறது. குறிப்பாக தன்சி ஹசனை உள்ளே கொண்டு வரலாம். அவரது ஸ்விங் பந்துகள் இந்திய துடுப்பாட்ட வீரர்களுக்கு சிரமத்தை கொடுக்கும்.
கடந்த போட்டியில் இலங்கை அணிக்கு எதிராக நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை வாரி கொடுத்த ஷரீஃபுல் இஸ்லாமை விட. எனவே அது மட்டும்தான் இன்றைய நாளில் பங்களாதேஷ் அணியில் இடம்பெறக்கூடிய மாற்றமாக கருதப்படுகிறது. ஆடுகளத்தின் தன்மை இன்று நிச்சயமாக அபுதாபியை விட அதிகமான சுழல் பந்து வீச்சுக்கு சாதகத்தன்மை வாய்ந்தது. இன்னொரு பக்கம் இன்று அதிகமான வெயில் இருப்பதன் காரணமாக இரவு நேரத்தில் பனிப்பொழிவு இடம்பெறலாம். எனவே இன்றும் நாணய சுழற்சி பிரதானமாக இருக்கும். நாணய சுழற்சியில் வெல்கின்ற அணி இரண்டாவதாக துடுப்படுத்த அடித்தான் வெல்ல பார்க்கும். இந்திய அணிக்கு அதிகமான வெற்றி வாய்ப்புகளை கொண்ட இன்று இரவு போட்டியை நான் அவதானிக்கும் போது இரண்டு முக்கியமான மைல்கற்கள் இடம்பெறும் என்று நான் யோசிக்கிறேன். ஒன்று, முஸ்தாபிசுர் ரஹ்மான் ஷகிப் அல் ஹசனை முந்திக் கொண்டு பங்களாதேஷின் அதிக விக்கெட்டுகளை டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியில் எடுத்த பந்து வீச்சாளராக மாறலாம். இப்போது இரண்டு பேரும் சமநிலையில் இருக்கின்றார்கள், ஒரே அளவு விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார்கள். அப்படி இந்த நாளில் அவர் ஷகிப் அல் ஹசனை முந்துகின்ற வேளையில் உலகத்தின் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் நூற்று ஐம்பது விக்கெட்டுகளை கடந்த நான்காவது பந்து வீச்சாளராக மாறுவார். ஆடவருக்கான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் இதுவரை நூற்று ஐம்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்கள் ரஷீத் கான் நூற்று எழுபத்தி மூன்று. நேற்றானால் ரஷீத் கானின் ஆசிய கிண்ண டுவெண்டி டுவெண்டி சாதனையை வனிது ஹசரங்க முறியடித்திருந்தார். இப்போது வனிது ஹசரங்குக்கு தான் அந்த சாதனை சொந்தமாக இருக்கும், குறைந்தது அடுத்த ஆசிய கிண்ண டுவெண்டி டுவெண்டி தொடர் ஆரம்பிக்கும் வரை. எனவே அந்த நூற்று எழுபத்தி மூன்று விக்கெட்டுகளுக்கு பிறகு இரண்டாவது கூடிய விக்கெட்டுகளை எடுத்தவராக நியூசிலாந்தின் முன்னாள் தலைவர் டிம் சவுதி நூற்று அறுபத்தி நான்கு விக்கெட்டுகள். இஷ் சோதி அவரும் ஒரு நியூசிலாந்து வீரர், அவர் அண்மையில் தான் நூற்று ஐம்பது விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார். இவருக்கு அடுத்த இடத்திலே இப்போது ஷகிப் அல் ஹசன் முஸ்தாபிசுர் ரஹ்மானும் தலா நூற்று நாற்பத்தி ஒன்பது விக்கெட்டுகளோடு இருக்கின்றார்கள். இவர்களுக்கு அடுத்த பட்டியலில் அடில் ரஷீத் இங்கிலாந்தின் சுழல் பந்து வீச்சாளர் நூற்று நாற்பத்தி ஒன்று, வனிது ஹசரங்க நூற்று முப்பத்தெட்டு, அடம் சம்பா நூற்று முப்பது, ஹரிஸ் ராஃப் நூற்று முப்பது, ஏசான் கான் ஹாங்காங்கின் பந்து வீச்சாளர் நூற்று இருபத்தி ஒன்பது என்று இந்த பட்டியல் தொடங்குகிறது. இதே போல இன்று இன்னும் ஒரு மைல்கல் சில வேளைகளில் எட்டப்படலாம். ஹர்திக் பாண்டியா இப்போது தொன்னூற்றி ஏழு விக்கெட்டுகளோடு இந்தியா சார்பாக டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்த ஒரு பட்டியலில் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். முதலாவது அர்ஷ்தீப் சிங், இந்த அவருக்கு விளையாடும் வாய்ப்பு இல்லை. எனவே ஹர்திக் பாண்டியாவுக்கு இன்று மூன்று விக்கெட்டுகள் பங்களாதேஷ் விக்கெட்டுகள் கிடைத்தால் அவர் முந்திக் கொள்ளக்கூடும். இன்றைய போட்டியை தீர்மானிக்க போது ஒன்று மிடில் ஆர்டர் ஃபயர் பவர். ஆரம்ப துடுப்பாட்டத்தில் இந்தியாவை அசைக்க முடியாத ஒரு பக்கம் அபிஷேக் சர்மாவின் விக்கெட்டை கட்டாயமாக கொத்தி எடுக்குவதற்கு பங்களாதேஷ் அணி ஏதாவது ஒரு வியூகம் ஒன்றை வகுக்கும். அவர் இடதுகை துடுப்பாட்ட வீரர் என்ற காரணத்தால் சில வேளைகளில் ஆரம்ப பந்துவீச்சாளராக மெஹதி ஹசனை கொண்டு வரக்கூடும். முஸ்தாபிசுர் ரஹ்மானின் மத்திய வரிசை ஓவர்கள் இந்தியாவை தடுமாற வைப்பதற்கான வியூகத்தை பங்களாதேஷ் வகுக்கும். அதுபோல இந்தியா தன்னுடைய மத்திய வரிசையிலே பந்து வீச்சிலே மத்திய வரிசை பந்து வீச்சிலே தான் அவர்கள் முழு பலத்தை வைத்திருக்கிறார்கள். பங்களாதேஷ் அணியை சுருக்குப்பிடி போடுவதற்கு அவர்கள் அதை பயன்படுத்துவார்கள். அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் இந்த ஆரம்ப துடுப்பாட்ட ஜோடியை உடைப்பது ஒரு பக்கம் கவலையாக இருக்கும் நிச்சயமாக பங்களாதேஷுக்கு. அதுக்கப்புறம் இந்தியாவின் மத்திய வரிசையிலும் இந்த ஓட்ட வேகம் குறையாமல் அடித்தாடக்கூடிய சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, சஞ்சு சாம்சன், ஹார்திக் பாண்டியா, சிவன் டூபே என்று அதிரடி துடுப்பாட்ட வீரர்கள் இருப்பது பங்களாதேஷின் பந்து வீச்சாளர்களை கடுமையாக சோதிக்கக்கூடும். இதையெல்லாம் தாங்கக்கூடிய பலம் அவர்களது அனுபவம் வாய்ந்த பந்து வீச்சாளரான முஸ்தாபிசுர் ரஹ்மானிடம் மட்டும்தான் அதிகமாக தங்கியிருக்கிறது. எனவே இன்று அனுபவம் வாய்ந்த ஒரு இந்திய அதிரடி வாய்ந்த ஒரு இந்திய அணிக்கும் கொஞ்சம் அனுபவ குறைவான ஆனால் இளமை துடிப்போடு கிடைக்கின்ற இடங்களிலெல்லாம் அப்செட்டை உருவாக்க காத்திருக்கின்ற பங்களாதேஷ் அணிக்கும் இடையிலான சுவாரஸ்யமான மோதலாக இருக்க போகிறது.
இந்தியாவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்றாலும் ஒரு போட்டித்தன்மையான சவால் மிக்க விறுவிறுப்பான கடைசி பந்து வரை, குறைந்தது கடைசி ஓவர் வரையாக விறுவிறுப்பு வழங்கக்கூடிய ஒரு போட்டியை நாங்கள் எதிர்பார்த்திருப்போம். போட்டி முடிந்த பிறகு உங்களுக்கான முழுமையான விவரங்களோடு நேரலையில் சந்திக்க காத்திருக்கிறேன். இந்த போட்டி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? யார் கலக்கலாக இந்த நாளில் ஆட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீர்கள்? இலங்கை ரசிகராக உண்மையாக இந்த பங்களாதேஷின் வெற்றிக்காக ஆசைப்படுகின்றீர்களா? இல்லாவிட்டால் வேண்டாம், தரமான அணி ஒன்று வெல்லட்டும், இந்த முறை ஆசிய கிண்ணம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், முடிந்தால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தில் ஏதாவது தடம் பதிக்க பார்ப்போம் என்று யோசித்திருக்கின்றீர்களா? கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலமாக பதிவிடுங்கள். இதுவரை இந்த சேனலை நீங்கள் Subscribe செய்திருக்காவிட்டால் Subscribe செய்து கொள்ளுங்கள். புதிய புதிய காணொலிகள் உடனுக்குடன் உங்களுக்காக வரும். மீண்டும் சந்திப்போம்.